Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், அந்த உணர்வை கட்டுப்படுத்த என்ன செய்யலாம்? tamiltv.com. பாலியல் உணர்வு, கோபம், பயம், வெறுப்பு போன்றவைகளை அடக்கினால் அது உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பல விபரீத விளைவுகளையும் ஏற்படுத்திவிடும். இதை போன்ற உணர்வுகளை சாந்தப்படுத்த வேண்டும் அல்லது வெளியேற்ற வேண்டும். சாந்தப்படுத்துதல் என்றால் நட்போடு அணுகுதல் என்று அர்த்தம். ஆனால் சாந்தப்படுத்துதலை விட வெளியேறுவதே நல்லது. பொதுவாக பாலியல் உணர்வுகளை சற்று வெறுமனே பார்த்து கொண்டிருந்தாலே அது வேகமாக மேலே கிளம்பி பிறகு மெல்ல சாந்தமாகிவிடும். உதாரணமாக ஒரு சிறு வயது பையன் மிகவும் துடிப்பாக விளையாட்டுப் பொருட்களை போட்டு உடைத்துக் கொண்டிருக்கிறான் அல்லது கெட்ட வார்த்தைகளை பேசிக் கொண்டிருக்கிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இவர்களை நீங்கள் மூர்க்கமாக அடக்க நினைத்தால் என்ன ஆகும்? அது மேலும் மேலும் கூடிக்கொண்டேதான் போகும் அல்லது அது அடங்கியது போல நடிக்கும். ஆனால் இப்படி விளையாடும் போதும் பேசும் பொழுதும் அவனை சற்றே வெறுமென எதுவும் கூறாமல் உற்று பார்த்து கொண்டே இருங்கள். அவன் சற்று போக்கிரித்தனமாக விளையாடுவான், இல்லை மேலும் அசிங்கமாக பேசக்கூடும். அந்த எல்லையை அடைந்தவுடன் அவன் கீழே இறங்கிதான் வர வேண்டும் இல்லையா? ஆகவே நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் பாலுணர்வை கண்டிக்காமல் அடக்காமல் அதன் போக்கை மனக்கண்ணுக்குள் சற்று வெறுமனே பார்த்து கொண்டிருங்கள். இப்படித்தான் அதை சாந்தப்படுத்த முடியும். இப்படி சாந்தப்படுத்திய பாலுணர்ச்சி சக்தி வேறு வகையில் மெல்ல மாறிவிடும். அப்படியும் சாந்தப்படுத்த முடியவில்லை என்றால் அதன் போக்கிலேயே நீங்களும் சென்று விடுங்கள். சில காலம் சென்று அது தானே சாந்த நிலைக்கு வந்துவிடும். தேவை உங்களுக்கு விழிப்புணர்வுதான். எதிலும் இயந்திரத்தனமாக செயல்படாதீர்கள். குற்ற உணர்வு தேவையில்லாதது. tamiltv.com. இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம், அந்த உணர்வை கட்டுப்படுத்த என்ன செய்யலாம்? மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.